திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். இருந்தழுவாரும் இயல்பு கெட்டாரும் அருந்தவ மேற்கொண்டு அங்கு அண்ணலை எண்ணில் வருந்தா வகை செய்து வானவர் கோனும் பெருந்தன்மை நல்கும் பிறப்பிலிதானே.
திருச்சிற்றம்பலம். இருந்து அழுவாரும் என்று கூறுகிறார். இவ்வளவு அழகாக தொடங்குகிறார் பாருங்கள். இந்த உலகில் துன்பத்திற்கு என்னதான் குறை? துன்பமும் வருத்தமும் நோயும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கிறது. துன்புற்று அழுபவர்களும் நல்ல இயல்புகளை இழந்து விட்டவர்களும், எவ்வளவோ நல்ல இயல்புகளை கொண்டிருந்தாலும் சில சமயம் அவர்களுக்கு அந்த இழப்பு வந்து விடுகிறது. நல்ல இயல்புகளை இழந்து விட்டவர்களும் பெருமையுடைய சிவனை தியானித்து அருந்தவ வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். அப்போது சிவன் அவர்கள் துயரங்களை எல்லாம் போக்குவான். அப்படி போக்கி வருத்தத்தையும் நீக்குவான். பிறப்பிலியாகிய சிவன் அவர்களுக்கு பெரிய தகுதிகளையும் தருவான். இந்த பாடல் இறைவனை அடைவதற்கான எளிய வழிகளையும் அவன் கருணையின் பெருமைகளையும் எடுத்துரைக்கிறது. இருந்தழுவாரும் என்று கூறுகிறார். தாங்கள் செய்த தவறுகளுக்காக வருந்தி அழுபவர்களும் அல்லது மனம் நொந்து அழுபவர்களும் இறைவனிடம் சரண் அடைபவர்களும் இங்கே இருந்து அழுவார் என்பது மனமுருகி இறைவனிடம் முறையிடுவதை குறிக்கிறது. அப்படி தங்கள் துக்கத்தை நினைத்து அழுவாரும். இயல்பு கெட்டாரும் என்றால் என்ன? தங்கள் இயல்பான நற்குணங்களை எல்லாம் இழந்து விடுகிறார்கள், தவறான வழியில் சென்று விடுகிறார்கள். அப்படி தவறான வழியில் சென்றவர்களும் மனம் திருந்தி இறைவனை நாடுவோரும் இயல்பு கெட்டார் என்பது தடம் மாறியவர்களை குறிக்கிறது. அப்படிப்பட்டவர்களை தங்கள் தவறுகளுக்காக வருந்தி அழுபவர்களும் தடம் மாறி மனம் திருந்தியவர்களையும் குறிக்கிறது. அருந்தவம் மேற்கொண்டு அப்பொழுது அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கடுமையான தவங்களை மேற்கொள்ள வேண்டும். அப்படி கடுமையான தவங்களை மேற்கொண்டு அருந்தவம் என்பது மேற்கொள்வதற்குரிய தவத்தை குறிக்கிறது. மேற்கொண்டால் என்ன கிடைக்கும்? அந்த தலைவனான சிவபெருமானை நினைத்தால், அண்ணல் என்பது என்ன? தலைவன். அப்படி நினைத்தால் அவன் எப்படி இருக்கிறான்? அவன் பெருமைக்குரியவன் என்ற பொருளில் சிவபெருமானை குறிக்கிறது. எண்ணில் என்றால் நினைத்தால், அதாவது கடுமையான தவங்களை மேற்கொண்டு அந்த தலைவனான சிவபெருமானை நினைத்தால் என்னாகும்? துன்பப்படாத வகையில் அவன் அருள் செய்வான். அப்படி அருள் செய்து வருந்தா வகை செய்து என்பது துயர் நீக்கி இன்பம் அளிப்பான் என்பதுதான் பொருள். தேவர்களின் தலைவனான இந்திரனும் இங்கே இறைவனின் கருணை தேவர்களுக்கும் மேலானது என்பதை உணர்த்துகிறது. வானவர் கோனும் என்று கூறுகிறார் அல்லவா? அவன் யார்? தேவர்களின் தலைவனான இந்திரனும். அதனால் துன்பப்படாத வகையில் அருள் செய்து தேவர்களின் தலைவனையும் பெருந்தன்மையை உயர்ந்த குணங்களை வழங்குவான். அதாவது அந்த பதவியை வழங்குவானான் அவன். நாம் மன்னிப்பு கேட்டால், நான் இப்படி ஆகிவிட்டேனே என்று இறைவனை தொழுது அழுதால் பெருந்தன்மை உடைய அவன் நமக்கு உயர்ந்த குணங்களை வழங்குவான். பெருந்தன்மை என்பது கருணை, மன்னிப்பு போன்ற உயர்ந்த பண்புகளை குறிக்கிறது. பிறப்பற்ற அந்த இறைவனே பிறப்பிலி என்பது பிறவாதவன், ஆதி அந்தம் இல்லாதவன் என்ற பொருளில் இறைவனை குறிக்கிறது. பிறப்பற்ற ஒருவன் தானே நமக்கு பிறப்பு இல்லாமல் செய்ய முடியும். அதனால் இறைவன் ஒருவனே நமக்கு பிறப்பிலியாக ஆக்க முடியும். தானே என்பது அவன் ஒருவனே அனைத்தையும் செய்பவன் என்பதை வலியுறுத்துகிறது. அதாவது மொத்த பொருள் என்ன இதற்கு? தங்கள் தவறுகளுக்காக வருந்தி அழுபவர்களும் தடம் மாறி மனம் திருந்தியவர்களும் கடுமையான தவங்களை மேற்கொண்டு அந்த தலைவனான சிவபெருமானை நினைந்து விட்டால் துன்பப்படாத வகையில் அவன் அருள் செய்வான். அப்படி அருள் செய்து தேவர்களின் தலைவனையும் தாண்டி பிறப்பற்ற அந்த இறைவனே பெருந்தன்மையை நமக்கு வழங்குவான் என்று நல்ல கருத்தை இந்த பாடல் தெரிவிக்கிறது. இருந்து அழுவாரும் இயல்பு கெட்டாரும் அரும் தவம் மேற்கொண்டு அங்கு அண்ணலை எண்ணில் வருந்தாவகை செய்து வானவர் கோனும் பெருந்தன்மை நல்கும் பிறப்பிலிதானே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்மணியன்.